வணக்கம். இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர நரேந்திர மோடியை வெளியேற்ற ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கூட செலவழிக்க தயார் என்று பகிரங்கமாக கூறியவர் ஜார்ஜ் சோரஸ். ஒருவேளை அவர் அந்த பணத்தை செலவு செய்திருக்கவும் வாய்ப்புள்ளது. ஜார்ஜ் சோரஸும் மற்றவர்களும் பல்வேறு அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பல நிறுவனங்கள் மூலம் இந்தியாவில் பலர் மீது பல வழிகளில் செல்வாக்கு செலுத்த பணம் இறைத்துள்ளார்கள் என்பது பகல் போல் உண்மையாகும். அதில் யாரெல்லாம் சிக்கியுள்ளார்கள் என்பதை பின்னர் பார்க்கலாம். மற்றொரு விஷயம் என்னவென்றால், ஜார்ஜ் சோரஸை போலவே சீனா மற்றும் பாகிஸ்தான் உட்பட சுமார் பன்னிரண்டு நாடுகள் இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முயற்சித்ததற்கான அறிகுறிகள் உள்ளன இப்போது, குறிப்பாக சீனா மற்றும் பாகிஸ்தான். எனவே நரேந்திர மோடியின் இந்த மூன்றாவது அலையை தடுத்து நிறுத்த உலகில் உள்ள இந்திய எதிர்ப்பு சக்திகள் பல்வேறு வழிகளில் முயற்சித்து வந்துள்ளன என்று காரணமில்லாமல் சொல்லப்படவில்லை. இப்போது அவை அனைத்தின் ஆதாரங்களும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. ஆனாலும் நரேந்திர மோடி அதையெல்லாம் மீறி மூன்றாவது முறையாக இந்தியா என்ற மாபெரும் தேசத்தின் பிரதமராக பதவியேற்றுள்ளார். இது ஒரு சிறிய வெற்றி அல்ல, மாபெரும் வெற்றியாகும். என்டிஏ கூட்டணிக்கு பெரும்பான்மை உள்ளது மட்டுமல்ல, அது மிக அதிகமாகவே உள்ளது. அதோடு ஏற்படவுள்ள பின்னடைவை புரிந்து கொண்டு தனக்கு எதிராக பல சக்திகள் செயல்படுகின்றன என்பதை புரிந்து கொண்டு தேர்தலுக்கு முன்பே தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் ஐக்கியத்துடன் கூட்டணி அமைத்து நரேந்திர மோடி ஆடிய ஒரு ஆட்டம் உள்ளது. அதன் வெற்றியும் கூடவாகும் நாம் இப்போது காண்பது. தற்போது நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்று ஆட்சிக்கு வந்துள்ளார். அதன் மூலம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை படைத்துள்ளார் மோடி. ஜவஹர்லால் நேருவிற்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறார் என்றால் அது மோடிதான். இது நிச்சயம் ஒரு சாதாரண வெற்றி அல்ல. உலகத்தில் உள்ள பல இந்திய விரோத சக்திகள் அனைத்தும் மோடியை வீழ்த்துவதற்காக ஒன்று கூடி அவர்கள் கற்ற வித்தைகள் அனைத்தையும் பயன்படுத்தியும் ஜார்ஜ் சோரஸ் போன்ற பல பணக்காரர்கள் பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவு செய்தும் நரேந்திர மோடி என்ற மாமனிதர் மூன்றாவது முறையாக பிரதமராவதை தடுக்க முடியவில்லை என்பதை பார்க்கிறோம். இப்போது மோடிக்கும் பாஜகவிற்கும் சில இடங்கள் குறைந்துள்ளது என்பதை தாண்டி இந்திய விரோதிகளால், மோடி எதிர்ப்பாளர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்பது பகல் போல் தெளிவாக தெரிகிறது. இது சாதாரணமான ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவது போன்றது அல்ல. பெரும் சக்திகளின் பெரும் நகர்வுகளை தடுத்து அவர்களின் சூழ்ச்சிகளை மீறி பெரும் பலத்துடன் முன்னேறும் காட்சியை நரேந்திர மோடி இப்போது நமக்கு காட்டுகிறார். மோடியை வீழ்த்துவதற்கு வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்கள், தோளில் கைப்போட்டு நடந்தவர்கள், எதிரிகள், துரோகிகள் என அனைவரும் நரேந்திர மோடியின் வீழ்ச்சியை விரும்பியிருந்தார்கள் என்றாலும் அனைத்தையும் முறியடித்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துள்ளார் மோடி. அதை கண்டு மோடி எதிர்ப்பாளர்கள் அழுவதை காண முடிகிறது. சீன ஊடகங்களில் வெளிவரும் கட்டுரைகளின் மூலமான கதறல், ஜோர்ஜ் சோரஸின் ஆதரவாளர்களின் கதறல், இந்தியாவில் ஆட்சியை கவிழ்க்க முயன்ற பல நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளின் கதறல்களை எல்லாம் இனியும் காண முடியும். என்னவானாலும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துள்ள மோடி அரசுக்கு வாழ்த்துக்கள். இது இந்தியாவின் மிக பெரும் வெற்றியாக அமையட்டும். இந்தியாவின் பிரம்மாண்ட வளர்ச்சிக்கான மற்றுமொரு மைல்கல்லாக அமையட்டும்.
இந்தியாவை உலக வல்லரசாக மாற்ற உறக்கமின்றி உழைக்கும் மோடியின் முயற்சிக்கு அடுத்த ஒரு படிக்கல்லாக இந்த வெற்றி அமையட்டும். இந்த நாட்டை உண்மையாக நேசிக்கும் தலைவர்களை வரவேற்க நாட்டு மக்கள் காத்திருக்கிறார்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இந்த வெற்றி அமையட்டும். இந்தியாவை ஏளனம் பேசியவர்கள் எல்லாம் இந்தியாவின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு இந்த நாடு உயர்வதற்கான ஒரு தொடக்கமாக இந்த வெற்றி அமையட்டும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா உலகின் வளர்ச்சியடைந்த நாடாக உயர வேண்டும் என்ற மோடியின் கனவு நனவாக ஒரு அடித்தளமாக இந்த வெற்றி அமையட்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.